குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அமெரிக்கா அதோட பெரியண்ணன் மனப்பான்மைக்கு பெயர் போனது. நல்லதோ கெட்டதோ நாம தான் தலைமை தாங்கணும்னு நினைக்கிற மனப்பான்மை அது. உலக நாடுகள் மத்தியில நாட்டாம பண்ற அமெரிக்காவோட அதிபர் பதவினா சும்மா இல்ல, ரொம்பவே சக்தி வாய்ந்த பதவி. அதனால்தான் நம்ம ஊர்ல யாராவது ரொம்ப பிகு பண்ணா, ஆமா இவர் பெரிய அமெரிக்க அதிபர் அப்படின்னு அடுத்த செகண்டே நம்ம கமெண்ட் அடிக்கிறோம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அதிபர் பதவியில் இருக்கிற ஜோ பைடனோட சமீப கால நடவடிக்கை ரொம்பவே விமர்சனத்தை உண்டு பண்ணிட்டு இருக்கு. கேலி கூத்தாவும் மாறி இருக்கு. டிசம்பர்ல வேற அதிபர் தேர்தல், எதிர்த்து நிற்கிற ட்ரம்பை மறுபடியும் தோற்கடிக்க வேண்டிய கட்டாயம் பைடனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி இக்கட்டான நேரத்துல பைடன் உடல்நிலை சரியா ஒத்துழைக்கல. அவருக்கு 81 வயசு ஆயிருச்சு. பேச்சிலையும் மற்ற நடவடிக்கையிலும் பெரிய அளவுல பதற்றம், தடுமாற்றம் தெரியுது. சமீபத்துல நடந்த அதிபர் தேர்தலுக்கான முதல் டிபேட்ல தான் பைடனோட தடுமாற்றம் பேச பொருளாச்சு. பைடன் ட்ரம்ப் நேரடியா விவாதம் பண்ணாங்க. ட்ரம்ப் சரவடியா வெடிச்சாரு. பைடனால ஈடு கொடுக்கவே முடியல. ட்ரம்போட கேள்விக்கு பதிலும் தரல, ஸ்ட்ராங்கான கேள்வியும் கேட்கல. கிட்டத்தட்ட ஒன் சைடா ட்ரம்ப் பக்கம் டிபேட்டோட வெற்றி சாஞ்சு போச்சு. இது பைடன் கட்சியை சார்ந்தவங்களுக்கு கடும் அதிர்ச்சியை தந்தது. இப்போ பைடனுக்கு அடுத்த சிக்கல் வந்திருக்கு. வாஷிங்டன்ல நடந்த நாட்டோ மாநாட்டுல பைடன் பேசினாரு. அடுத்த மைக் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கிட்ட ஒப்படைக்கணும். அவருக்கு ஒரு இன்ட்ரோ கொடுத்த பைடன் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி பெயரை சொல்றதுக்கு பதிலா அவங்களை எதிர்த்து போர் தொடுத்திருக்கிற ரஷ்ய அதிபர் புட்டின் பெயரை சொல்லி மாட்டிக்கிட்டாரு. அடுத்து உக்ரைன் அதிபர்கிட்ட ஒப்படைக்கிறேன், ரொம்பவே தைரியமான நபர், லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் அப்படின்னு நல்லா தான் ஆரம்பிச்சாரு. கடைசியில தான் அதிபர் புட்டின் அப்படின்னு ட்விஸ்ட் வச்சுட்டாரு.
And now I want to hand it over to the president of Ukraine, who has as much courage as he has determination. Ladies and gentlemen, President Putin. President Putin. We're going to beat President Putin. Ladies and gentlemen, President Putin. President Putin. We're going to beat President Putin. President Zelensky. I'm so focused on beating Putin, we got to worry about it. Anyway.
ஜெலன்ஸ்கின்னு சொல்றதுக்கு பதில் புட்டின்னு சொல்லிட்டோமே அப்படின்னு ரியலைஸ் பண்ண பைடன் அதை சமாளிக்கவும் செஞ்சாரு. சாரி, ரஷ்ய அதிபருக்கு உரிய பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல அந்த மாதிரி மாத்தி சொல்லிட்டேன்னு விளக்கம் கொடுத்தாரு. இதோட நிறுத்தியிருந்தா பரவாயில்ல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா வாஷிங்டன்லயே இன்னொரு பிரஸ் மீட்டும் நடந்துச்சு. அதுல அமெரிக்க துணை அதிபரும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவருமான கமலா ஹாரிஸ இன்ட்ரோ பண்ண பைடன் மறுபடியும் அதே மிஸ்டேக்க பண்ணாரு. இந்த முறை துணை அதிபர் கமலா ஹாரிஸ்னு சொல்றதுக்கு பதில் தன்னை எதிர்த்து நிக்கிற ட்ரம்ப் பெயரை சொல்லி மீடியாவையே மிரள விட்டுட்டாரு. இதையும் எப்படி இல்லாமோ சமாளிச்சு பார்த்தாரு மனுஷன்.
Picked Vice President Trump to be vice president.
That I think she was not qualified to be president. So let's start there. Picked Vice President Trump to be vice president. That I think she was not qualified to be president. So let's start there.
என்னதான் ரெண்டு விஷயத்துக்கும் உடனடியா பைடன் விளக்கம் கொடுத்தாலுமே கூட அது அமெரிக்க மக்கள் ஏத்துக்கிட்டதா தெரியல. உலகம் முழுக்க இப்ப அவர் மாத்தி மாத்தி பேசின வீடியோ தான் ட்ரெண்டிங்ல இருக்குது. இதுக்கிடையில நான் நல்லா இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு பைடன் பிரஸ் மீட்ல சொன்னாரு. 3 தடவை தீவிர நரம்பியல் பரிசோதனைகளை எடுத்திருக்கேன், எல்லா டைமும் நான் நல்லா இருக்கேன்னு தான் டாக்டர் சொல்லியிருக்காங்கன்னு பைடன் விளக்கம் கொடுத்திருக்காரு.
If the neurologist tells me he thinks I need another exam, and by the way, I've laid every bit of the record out. Hadn't hidden a thing. You ought to ask Trump for his, okay? I laid it all out. And every single day I'm surrounded by good docs. If they think there's a problem, I promise you, or even if they don't think it's a problem, they think I should have a neurological exam again, I'll do it. But no one's suggesting that to me now. And I'll ask you another question. No matter what I did, no one's going to be satisfied.
ஏற்கனவே ட்ரம்ப் கூட நடந்த டிபேட்ல பண்ண மோசமான பர்ஃபார்மன்ஸுக்கும் பைடன் இதே மாதிரி விளக்கம் கொடுத்திருந்தாரு. நான் முன்னாடி மாதிரி வேகமா நடக்காம இருக்கலாம், முன்னாடி மாதிரி வாதம் பண்ற திறமை இல்லாம இருக்கலாம், ஆனா நான் நல்லா இருக்கேன், என் மனசுல பட்டதை சொல்றேன், நேர்மையா பேசுறேன், மக்கள் பக்கம் நிக்கிறேன்னு சென்டிமெண்டா பேசினாரு. பைடன் சரியா தூங்கல, தொடர்ந்து அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு, அதனாலதான் டிபேட்ல எதிர்பார்த்த அளவு சிறப்பா செயல்பட முடியலன்னு பைடன் குடும்பம் சொல்லுச்சு. பைடனால காலையில 10 மணில இருந்து சாயந்தரம் 4 மணி வரைக்கும் தான் சிறப்பா செயல்பட முடியும், அதுக்கப்புறமா அவரோட வேகம் குறைஞ்சிரும்னு வெள்ளை மாளிகையில வேலை பார்க்கறவங்க மீடியாவுக்கு ரகசிய பேட்டி கொடுத்தாங்க. அதிபர் தேர்தல் நெருங்கி வர சமயத்துல பைடனை சுத்தி நடக்கிற கசப்பான விஷயங்கள் அவர் சார்ந்த கட்சிக்கு பெரும் தலைவலியா மாறி இருக்கு. பைடனுக்கும் தான்.